Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
அனைவருக்கும் வணக்கம். சிங்கார சென்னை என்று சென்னையை வளர்த்தெடுத்தது போல தமிழ்நாட்டுடைய இரண்டாவது மிகப்பெரிய மாநகராட்சியாக இருக்கக்கூடிய கோயம்புத்தூரை அடுத்த கட்டத்திற்கு வளர்த்தெடுக்க கோயம்புத்தூர் மாஸ்டர் பிளான் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஒன்று என்று திமுக அரசு கடந்த மாதம் தமிழ்நாடு முதலமைச்சரை வைத்து ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தினாங்க. கோயம்புத்தூருடைய மக்கள் தொகை பெருக்கம், பொருளாதார வளர்ச்சி, இதை எல்லாத்தையும் கணக்கில் கொண்டு இந்த திட்டம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த திட்டத்தால ஒட்டுமொத்தமான கோயம்புத்தூரே மிகப்பெரிய வளர்ச்சி அடைய போகிறது என்று தமிழ்நாடு முதலமைச்சர் சொன்னாரு. ஆனால் இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய எதிர்க்கட்சி தலைவர் edappadi palanisamy அவர்கள் இது விஞ்ஞான ஊழலுக்கு வழிவகுக்கும் திட்டம், இந்த கோயம்புத்தூர் மாஸ்டர் பிளான் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஒன்னு இப்படியே செயல்படுத்தப்பட்டா மிகப்பெரிய ஊழலுக்கு, மிகப்பெரிய முறைகேடுக்கு ஆளாகும். திமுக அரசு தங்களுடைய உறவினர்கள், தங்களுக்கு வேண்டப்பட்டவர்கள், தங்களுடைய கட்சிக்காரங்க சம்பாதிப்பதற்காகத்தான் இந்த திட்டத்தையே வழிவகுத்திருக்காங்க. இந்த திட்டத்தை சீரமைக்கணும், இது ஒரு ஊழல் திட்டம், அதுவும் விஞ்ஞான ஊழல் திட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. edappadi palanisamy அவர்கள் சொன்னது போல கோயம்புத்தூர் மாஸ்டர் பிளான் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஒன்று ஊழலுக்கான திட்டமா? ஒரு ஒரு மாநகராட்சியினுடைய வளர்ச்சி திட்டம் எப்படி ஊழல் திட்டமா இருக்க முடியும் அப்படிங்கிற பல கேள்விகள் இருக்கு. அதை பற்றி தான் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
காட்டன் சிட்டி என்றும் textile city of South India என்றும் தென்னிந்தியாவுடைய மான்செஸ்டர் என்றும் அழைக்கப்படுகிறது கோயம்புத்தூர். தமிழ்நாட்டில் கூடிய மாநகராட்சியில சென்னைக்கு பிறகு மிகப்பெரிய மாநகராட்சியாக, தொழில் நகரமாக, கல்வி நகரமாக, இயற்கை எழில்கொஞ்சும் நகரமாக இருக்கக்கூடியது கோயம்புத்தூர். இயற்கையாகவே கிட்டத்தட்ட நூறாண்டு காலமாக கோயம்புத்தூர்ல ஒரு மிகப்பெரிய தொழில் புரட்சி நடந்தது. மான்செஸ்டர் அப்படின்னா ஐரோப்பிய நாட்டில் இருக்கக்கூடிய மான்செஸ்டர் அப்படிங்கிற ஒரு நகரம் தொழில் புரட்சிக்கு வித்திட்ட நகரம். அதே போல இங்க கோயம்புத்தூர்ல இந்த டெக்ஸ்டைல் நிறுவனங்கள் வந்த பிறகுதான் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டது. அது ஒட்டுமொத்தமான தென்னிந்தியா முழுக்க மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியதுனால பருத்தி நகரம், காட்டன் நகரம், textile city of South India அப்படின்னு அழைக்கப்பட்ட இந்த நகரம் தென்னிந்தியாவுடைய மான்செஸ்டர் என்று அழைக்கப்படுகிறது. அந்த மான்செஸ்டரை இன்னும் கூடுதல் வளர்ச்சி அடைய வைக்கணும். ஏன்னா இன்றைக்கு கோயம்புத்தூருடைய மக்கள் தொகை வந்து இருபத்தி நாலு லட்சம், ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணுல கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலு லட்சமாக இது உயரும். அதே போல கோயம்புத்தூர்ல பயன்படுத்தக்கூடிய மக்களுடைய வாகனங்கள் எண்ணிக்கை உயரும். கோயம்புத்தூர்ல மக்களுடைய மின்சாரம் பயன்படுத்தக்கூடிய அளவீடு வந்து அதிகமாகும். இதை எல்லாத்தையும் கணக்கில் கொண்டு கோயம்புத்தூரை டெவலப் பண்ண வேண்டிய தேவை இருக்கிறது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல முதல் முறையாக கோயம்புத்தூர் வந்து டெவலப்புக்கு வருது. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று அப்படின்னு ஒவ்வொரு பத்தாண்டுகள் ப்ராஜெக்டை போடுறாங்க. கடைசியாக ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு கோயம்புத்தூருக்கான இந்த திட்டங்கள் போடப்பட்டு இப்போது கோயம்புத்தூர்ல செயல்படுத்தப்பட்ட திட்டங்களுமே ரெண்டாயிரத்தி ஒண்ணுல போடப்பட்டது. அதுக்கு பிறகு புதிய திட்டங்கள் போடப்படலை. இது எல்லாத்தையும் கணக்கில் கொண்டுதான் கடந்த நான்கு ஆண்டுகளாக அதிகாரிகள் மிகப்பெரிய ஆய்வுகள் நிகழ்த்தி இந்த ப்ராஜெக்ட் ரெடி பண்ணியிருக்காங்க. அதுதான் கோயம்புத்தூர் மாஸ்டர் பிளான் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஒன்று. இந்த மாஸ்டர் பிளான் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணுல என்னென்ன வர இருக்கு அப்படின்னா, இது வரைக்கும் கோயம்புத்தூர்ல மெட்ரோ இல்லை. ஐந்து வழித்தடங்களாக சென்னையில் இருப்பது போல மிகப்பெரிய மெட்ரோ ப்ராஜெக்டை இந்த கோயம்புத்தூர்ல இந்த ரெண்டாயிரத்து கோயம்புத்தூர் மாஸ்டர் பிளான் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணுல கொண்டு வர இருக்காங்க. அதே போல கோயம்புத்தூர்ல ரிங் ரோடு இல்லை. இப்போ கோயம்புத்தூர்லேருந்து சென்னைக்கு போகிறது, திருச்சிக்கு போகிறது, மதுரைக்கு போகிறது, இல்லை பெங்களூர் ஓசூருக்கு போகிறதுக்கான சிட்டிக்கு வந்து போக வேண்டியிருக்கு. அப்போ ரிங் ரோடு இல்லைன்னு சொல்லி நூற்றி நாற்பத்தோரு கிலோமீட்டர் கோயம்புத்தூரை சுற்றி ஒரு மிகப்பெரிய சுற்றுச்சாலை ரிங் ரோடை வந்து இந்த ப்ராஜெக்டில் கொண்டு வர இருக்காங்க. அதே போல் கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட புதிய பேருந்துகளை இந்த பதினஞ்சு ஆண்டுகள் திட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக புதிய பேருந்துகளை கோயம்புத்தூர் மக்களுடைய பயன்பாட்டிற்காக கொண்டு வர இருக்காங்க. அதில் தாண்டி அறுபத்தி ஆறு ஏக்கரில் புதிய பேருந்து நிலையம் கிளாம்பாக்கத்தில் கட்டியது போல, திருச்சியில் கட்டியது போல ஒரு புதிய பேருந்து நிலையத்தை ஊர்லேருந்து அவுட்டரில் வெளிப்புறமாக மிக பிரம்மாண்டமான பேருந்து நிலையத்தை இந்த ப்ராஜெக்டில் கட்ட இருக்காங்க. அதே போல சாலைகள் ஊருக்குள்ள மட்டுமே கிட்டத்தட்ட நூத்தி இருபத்தி ஆறுக்கும் மேற்பட்ட கிளை சாலைகளை இந்த ப்ராஜெக்ட்ல போட இருப்பதாக சொல்லியிருக்காங்க. இப்படி கோயம்புத்தூர்ல பத்து பல்கலைக்கழகங்கள், ஐந்து மருத்துவக் கல்லூரிகள், எழுபத்தி மூணு பொறியியல் கல்லூரிகள் சொல்லி கிட்டத்தட்ட நூத்தி எண்பது கல்லூரிகள் இருக்கு. அப்புறம் ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி ரெண்டு பள்ளிக்கூடங்கள் இருக்கு. இதை அடுத்த கட்டத்துக்கு இப்போ மக்கள் தொகை இருபத்தி நாலு லட்சத்திலிருந்து ஐம்பத்தி நாலு லட்சமா உயரும் பொழுது அதுக்கு தகுந்த மாதிரியான பள்ளிக்கூடங்கள், பல்கலைக்கழகங்கள், பொறியியல் கல்லூரிகள் உருவாக்கப்படுவதற்கான ப்ராஜெக்டையும் அவங்க சொல்லியிருக்காங்க. குறிப்பாக சரவணம்பட்டி, பீளமேடு இந்த பகுதிகளில் ஐடி பார்க்கு, கோயம்புத்தூர் வந்து ஒரு கல்வி நிலையமாக மட்டும் இல்லாமல், அதே போல் தொழில் நிறுவனங்கள் இருக்கக்கூடிய பகுதியாக மட்டும் இல்லாமல், டெக்ஸ்டைல் பிசினஸ் மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய உள்ள ஐடி பார்க்கும் சென்னைக்கு அடுத்தபடியாக வந்திருக்கிறது. அப்போ இந்த பீளமேடு சரவணம்பட்டியில் ஐடி பார்க்கையும் நாங்கள் உருவாக்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் சிறை ரொம்ப முக்கியம் இல்லையா, நாட்டில் ரொம்ப அவசியமானது அதுதான். அப்போ சிறை இருக்கிற சிறை வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பது காலகட்டத்தில் வெள்ளைக்காரன் கட்டினது. இந்த வேலூர் சிறை, திருநெல்வேலி சிறை, மதுரை சிறை கட்டும்போது கட்டினது. அது கொஞ்சம் சிதலம் அடைஞ்சு போயிருக்கு. அதனால கைதிகள் கொஞ்சம் பத்திரமா பாதுகாப்பாக இருக்க வெளியே எப்படி புழல்ல கட்டினாங்களோ அது போல ஒரு சிறையை கட்டிட்டு இந்த சிறையை செம்மொழி பூங்காவாக நாங்கள் மாற்ற போறோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. இப்படி பல திட்டங்கள் இருந்தாலும் கூட இந்த திட்டங்களுடைய பின்னணியில மிகப்பெரிய ஒரு ஸ்கேம், ஒரு ஊழல் நடக்கும் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி எச்சரிக்கார். அது என்ன அப்படின்னா, கோயம்புத்தூர் கூடிய நாலு நகராட்சிகள், இருபத்தோரு பேரூராட்சிகள், அறுபத்தாறு கிராம ஊராட்சிகள்ல ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தோரு சதுர கிலோமீட்டர் இடத்தை வைத்து தான் இந்த புதிய கோயம்புத்தூரை உருவாக்க இருக்குன்னு சொல்லிருக்காங்க. இதுல ஏற்கனவே குடியிருப்பு பகுதிகளாக இருக்கக்கூடிய, அதாவது மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய வீடுகளாக இருக்கக்கூடிய குடியிருப்பு பகுதிகளை ஆயிரக்கணக்கான ஏக்கரை விவசாய நிலமாக மாற்ற போகிறோம் அப்படின்னு இந்த அறிவிப்பில் சொல்லியிருக்காங்க. மெட்ரோ ப்ராஜெக்ட் கொண்டு வர போகிறோம், பஸ் ஸ்டாண்டு கட்ட போகிறோம், புதிய பஸ் வாங்க போகிறோம், ஜெயிலு கட்ட போகிறோம், இப்போ ஐடி பார்க் கொண்டு வர போகிறோம். இதெல்லாம் கோயம்புத்தூருடைய வளர்ச்சிக்காக இவங்க சொல்கிற திட்டங்கள். விமான நிலையத்தை விரிவாக்க போகிறோம், விமான நிலைய சாலையை விரிவாக்க போகிறோம், ரிங் ரோடு கொண்டு வர போகிறோம், வளர்ச்சிகள். இதெல்லாத்தையும் தாண்டி இது எல்லாம் உருவாக்கப்படுவதற்கு நாங்கள் இப்போ தரிசு நிலங்களை, புறம்போக்கு நிலங்களை நாங்கள் வந்து கமர்ஷியல் பில்டிங்காக மாற்ற கமர்ஷியலாக மாற்ற போகிறோம் அப்படின்னா கூட பரவாயில்ல. ஏற்கனவே மக்கள் இருந்து கொண்டிருக்கிற குடியிருப்புகளை நாங்கள் வேளாண் நிலங்களாக மாற்ற போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வேளாண் நிலங்களாக குடியிருப்பு பகுதிகளை மாற்றுறது நல்ல வரவேற்க வேண்டியதானே. நாட்டில் விவசாயம் செய்யக்கூடிய இடங்கள் குறைவாக இருக்குது. அதனால திமுக அரசு விவசாயத்திற்கும் வேளாண் துறைக்கும் முக்கியத்துவம் கொடுத்து இந்த திட்டத்தை கொண்டு வருது. இதுல என்னப்பா குறை இருக்குன்னு நம்ம கேட்கலாம். ஐயாயிரத்தி எழுநூறு ஏக்கர்ல இங்க பரந்தூர்ல விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கான். கிட்டத்தட்ட பன்னிரெண்டு கிராமங்கள்ல. நல்லா கவனிக்கணும். ஐயாயிரத்தி எழுநூறு ஏக்கர்ல விவசாயம் செய்து கொண்டிருக்கிற இடத்துல ஏர்போர்ட் கட்ட போறோம்னு சொல்லி விவசாய நிலத்தை அழிச்சு ஏர்போர்ட் கட்டுற திமுக இந்த பக்கம் குடியிருப்பு அழிச்சு விவசாயம் செய்ய போதான். இங்க எதுக்கு ஏர்போர்ட் கட்டுற, இங்க எதுக்கு குடியிருப்பு அழிக்கிற? ரெண்டுமே பணம். இங்க குடி விவசாய நிலத்தை பரந்தூர், ஏகனாபுரம் இந்த பகுதியில் அழிச்சு ஏர்போர்ட் கட்டுனா திமுகவுக்கு சார்புடைய நபர்கள் வாங்கி போட்டிருக்கக்கூடிய இடத்தினுடைய மதிப்பு உயரும். அதனால இங்க ஏரிகளை, குளங்களை, கம்மாய்களை, கோவில்களை, குடியிருப்புகளை அழிச்சு ஏர்போர்ட் கட்டுறதுக்கு முனைகிறாங்க. இந்த கோயம்புத்தூர்ல குடியிருப்புகளை அழிச்சு விவசாய நிலம் ஆக்கும்போது குடியிருப்பு பகுதி, அதாவது பிளாட்டு போட்டு வச்சிருப்பாங்க, இல்லை வந்து அவங்களுக்கு வந்து குடியிருப்பு இருந்திருக்கும், இல்லை ஒரு எம்டி பில்டிங்காக இருக்கும். இதை வந்து விவசாய நிலமா மாற்றும் போது இப்போ அதை என்ன பண்ணுவாங்க, அவங்க கமர்ஷியலாக மாற்றுறதுக்காக போகணும். ஒரு குடியிருப்பை, ஒரு விவசாய ஒரு ஏக்கரை அதை வந்து ஒரு விவசாய நிலமாக இருக்குது, அதை வந்து இப்போ வந்து பிளாட்டாக மாற்றணும் அப்படின்னா குறைந்தபட்சம் பதிவுத்துறைக்கு ஒரு ஏக்கருக்கு அஞ்சுலேருந்து பத்து லட்ச ரூபா லஞ்சம். அலையோ அலையணும் அலையணும். இப்போ இந்த பதிவுத்துறை யார் கட்டுப்பாட்டில் இருக்குது? திமுக அரசின் கட்டுப்பாட்டில் இருக்குது. ஒரு ஏக்கருக்கு அஞ்சு லட்சம் பத்து லட்சம்னா ஆயிரக்கணக்கான ஏக்கருக்கு எத்தனை லட்சம் ஆகும்? இதுல தான் விஞ்ஞான ரீதியான ஊழல் நடைபெறும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டார். இப்போ நம்ம இருக்க கேள்வி என்னன்னா, ஒரு ஒரு நகரை மாநகராக, ஒரு மாநகரை பெருமாநகராக டெவலப் செய்வது ஒரு அரசினுடைய கடமை தான், வேலை தான். தொலைநோக்கு பார்வையில் செய்கிறீங்க, சரிதான். ஆனால் metro project, ring road, bus stand, bus stop, jail, இது மட்டும்தான் டெவலப்மெண்டா? திமுக ஆட்சிக்கு வந்த உடனே சிங்கார சென்னை டூ பாயிண்ட் ஜீரோன்னு ப்ராஜெக்டை போட்டாங்க. சென்னையினுடைய கழிவு நீர் மேலாண்மைக்கு மட்டும், அதாவது மழைநீர் வடிகால் வாய்க்கால் மற்றும் கழிவுநீர் மேலாண்மைக்கு மட்டும் ட்ரைனேஜ் சிஸ்டம், இதுக்கு மட்டும் நாலாயிரம் கோடி ரூபா ஒதுக்குனாங்க.
நாலாயிரம் கோடி ஒதுக்கியாச்சு, இப்பொழுது இப்போது வரைக்கும் அது சரி செய்யப்படலை. போன வாரம் கூட ஒரு தூய்மை பணியாளர் இது போன்ற மழையில தண்ணி தேங்கியதுல மின்சாரம் அருந்து விழுந்து இறந்து போறாங்க. இது மின்சாரத்துறையின் தோல்வி. இன்னொரு பக்கம் வந்து தமிழ்நாட்டினுடைய இந்த கழிவுநீர் மேலாண்மை சார்பாக இருக்கக்கூடிய துறையினுடைய தோல்வி, சென்னை மாநகராட்சியினுடைய தோல்வி. சென்னையை நாங்கள் சீர் பண்ணிட்டோம், இந்த ப்ராஜெக்ட்லாம் போட்டு சரி பண்ணிட்டோம், அதனால் அதே போல கோயம்புத்தூர் கொண்டு வர போறோம்னா சரி. இதிலேயே ஆயிரக்கணக்கான கோடிகளை ஊழல் பண்ண இந்த கும்பல் கோயம்புத்தூர்ல போடுற இந்த ப்ராஜெக்ட்ல ஊழல் பண்ணுமா பண்ணாதா அப்படிங்கிறதா எடப்பாடி பழனிசாமியோட கேள்வியா இருக்கிறது. அவர் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், இந்த திட்டம் சரி, அதாவது நீங்க ரெண்டாயிரத்தி நாற்பத்தொன்னு கோயம்புத்தூர் மாஸ்டர் பிளான்னு சொல்லி கொண்டு வருகிற திட்டம் சரி, ஆனா நீங்க குடியிருப்பு பகுதிகளை விவசாயம் நம்ம மாற்றுவதன் மூலமாக மிகப்பெரிய அளவில் ஊழல் நடைபெறும், ஏன் அதை மாற்றணும் அப்படிங்கிற கேள்வி எழுப்பியிருக்காரு. அதற்கு திமுக அரசு என்ன பதில் வைத்திருக்கிறது? இந்த வாய் வார்த்தை வாய் ஜாலத்துல திமுக அரசை யாராலையும் மிஞ்ச முடியாது. ஒன் ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் பொருளாதாரம், ஒன் ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் பொருளாதாரத்தை ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள அடைய போறோம். ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் நீங்க இருந்தால் தானே அடைவீங்க. ஒன் ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் பொருளாதாரத்தை அடைய போறோம்னு சொல்ற திமுக அரசு, திராவிட மாடல் அரசு, ஜிடிபி ரேட்ல உயர்ந்திருக்கும், பதினொன்னு புள்ளி இருபத்தி நாலு விழுக்காடு தமிழ்நாடு பொருளாதாரத்தை வளர்ந்துருச்சு அப்படின்னு சொல்ற திமுக அரசு ஒன்பது லட்சத்தி முப்பதாயிரம் கோடி, ஒவ்வொரு தமிழன் தலையிலையும் மூணு லட்சம் ரூபாய், ஒன்பது லட்சத்தி முப்பதாயிரம் கோடி ஒரு தமிழன் தலையிலையும் மூணு லட்சம் ரூபாய் கடன் வாங்கி வைத்திருக்கிறது. திமுக அரசு வரும்பொழுது அஞ்சே கால் லட்சம் கோடி கடன். இப்போ ஆட்சியை முடிக்கும் தருவாயில கிட்டத்தட்ட நெருக்கி ஒன்பதே கால் லட்சம் கோடி. இப்போ இந்த ஆண்டு பட்ஜெட்டை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு மாதிரி பட்ஜெட் போடுவாங்க இல்லையா, பட்ஜெட்டை போட்டா பத்து லட்சம் கோடிக்கு மேல தமிழ்நாடு அரசுடைய கடன் இருக்கும். இந்தியாவிலே அதிக கடன் வாங்கிய மாநிலமாக தமிழ்நாடு தள்ளப்படும். ஆனாலும் வெக்கமே இல்லாம நாடு வளர்ந்திருக்கு, ஜிடிபி வளர்ந்திருக்கு, பொருளாதாரம் வளர்ந்திருக்கு, திராவிட மாடல் அரசு, தொலைநோக்கு அரசு அப்படின்னு உருட்டிக்கிட்டு இருக்கு. சென்னையில ஒவ்வொரு ஆண்டும் நாங்க வேலை செஞ்சிருக்கோம், நாங்க வேலை செஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி மாநகராட்சியினுடைய மேயர் ஒட்டுமொத்தமான திமுகன்னு சொன்னா கூட வெள்ளம் வந்து காட்டி கொடுத்துருது. இயற்கை வந்து ஆணு பல்லளிச்சுட்டு போயிருது. ஆனா கோயம்புத்தூர்ல வெள்ளம் வரவே வராது. கோயம்புத்தூருக்குலாம் வெள்ளம் வருமாயா, அங்கனே கடலா இருக்கு, அங்கே இப்போ என்ன என்ன இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. கோயம்புத்தூர்ல வெள்ளம் வந்து கோயம்புத்தூர் மாநகராட்சியும் ஒரு தோல்வியடைந்த மாநகராட்சிங்கிறத காட்டுச்சு. சென்னையில வெள்ளம் வந்தோம் கோயம்புத்தூர்ல வந்திருந்தா கோயம்புத்தூர் இருந்திருக்குமாங்கிறது கேள்விக்குறி. சென்னையை விட மோசமாக கழிவுநீர் மேலாண்மை கடைபிடிக்கப்படுது கோயம்புத்தூர்ல. சாலை சரியில்லை, கழிவுநீர் வசதி சரியில்லை, குடிநீர் இந்தியாவில் உள்ள உலகத்திலே சிறுவாணி தண்ணி போல அப்படி ஒரு தண்ணி சுவை கிடையாது. தாமிரபரணி சிறுவாணி ரெண்டுமே ஈக்குவலாக இருக்கும்.
அந்த மாதிரி ஒரு சுவையான தண்ணீர் சிறுவாணி தண்ணீர், அது எல்லாருக்கும் கிடைக்குதா? கோயம்புத்தூர் எல்லா வீட்டுக்கும் கிடைக்கிறதா? இலவசமாக கிடைக்கிறதான்னா கேள்விக்குறி. கோயம்புத்தூரை குடிநீரை உறுதி செய்யலை, கழிவு நீரை உறுதி செய்யலை, கோயம்புத்தூர் கூடிய சாலைகள் சரியா இல்லை, கோயம்புத்தூர்ல மிகப்பெரிய போக்குவரத்து நெருக்கடி. இதை எல்லாத்தையும் சரி செய்து விட்டு நாங்கள் கோயம்புத்தூர் மாஸ்டர் பிளான் ரெண்டாயிரத்தி நாற்பத்தொன்னு சொன்னால் சரியா இருக்கும். இருக்கிற கோயம்புத்தூரே விழிபதுங்கி நிற்குதுன்னா இன்னொரு புதிய கோயம்புத்தூரை இவங்க உருவாக்க போறாங்களா? அதுக்கு இருக்கிற வீடுகளை இடிக்க போறாங்களா? தேசிய நெடுஞ்சாலை அமைக்க போறாங்களா? மெட்ரோ ப்ராஜெக்ட் போட போறாங்களா? இன்னும் கந்தலும் குழியுமா தோண்டிங்கன்னா கோயம்புத்தூர் மக்கள் விழி பிதுங்கிடுவாங்க.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.